meena rasi மார்ச் மாதத்தின் பலன். மீன ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் ஏற்ற தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும். நிதி ரீதியாக நீங்கள் அதிக கவனம் செலுத்த வேண்டியிருக்கும். ஏனென்றால் கிரக நிலைகள் உங்களை செலவுகளின் புதைக்குழியில் சிக்க வைக்கும். பலவீனமான உடல்நலம் காரணமாக நீங்கள் கொஞ்சம் மனரீதியாகவும் உடல் ரீதியாகவும் பலவீனமாக உணருவீர்கள். எனவே நீங்கள் வாழ்க்கை ஆற்றல் பற்றாக்குறையை உணருவீர்கள். உங்கள் தன்னம்பிக்கை பலவீனமாக இருக்கும். எனவே அதிகரிப்பதில் கவனம் செலுத்த வேண்டும். இதனால் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். வெளியூர் பயணம் செல்லும் வாய்ப்பு உண்டாகும். வருமானமும் வந்து கொண்டே இருக்கும். காதல் உறவுகளுக்கு நேரம் சாதகமாக இருக்கும். அதே சமயம் திருமண வாழ்க்கையில் பிரச்சினைகள் ஏற்படலாம். இந்த மாதம் தொழில் ரீதியாக சிறப்பாக இருக்கும். 10ஆம் வீட்டின் அதிபதியான குரு இந்த மாதம் முழுவதும் 2ஆம் வீட்டில் அமர்ந்து இருந்து 10ஆம் வீட்டை முழுமையாக பார்ப்பார். பணியிடத்தில் உங்கள் முக்கியத்துவம் நிலைத்திருக்கும். உங்கள் அனுபவம் மற்றும் உங்கள் கடின உழைப்பை நம்பி உங்கள் வேலையைச் செய்வீர்கள். நீங்கள் வியாபாரம் செய்தால் கண்டிப்பாக சில சவால்கள் இருக்கும். உங்கள் வணிக கூட்டாளருடனான உங்கள் உறவு ஏற்ற தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும். வேலை சம்பந்தமாக புதிய பயணங்களை மேற்கொள்ள வேண்டியிருக்கும். இது உங்கள் வியாபாரத்திற்கு அவசியமாக இருக்கும். செவ்வாய் மற்றும் சுக்கிரன் 5ஆம் வீட்டை முழுமையாக பார்ப்பதால் உங்கள் கல்வியில் சில இடையூறுகளை சந்திக்க நேரிடும். நீங்கள் படிக்க விரும்புகிறீர்கள், ஆனால் உங்கள் மனம் அலைபாயத் தொடங்கும். அதனால் உங்கள் படிப்பில் கவனம் செலுத்த முடியாது. குரு மாதம் முழுவதும் உங்கள் இரண்டாவது வீட்டில் தங்கி குடும்பத்தில் பரஸ்பர அன்பை மற்றும் நல்லிணக்கமும் அதிகரிக்கும். ஆனால் மாதத்தின் தொடக்கத்தில் செவ்வாய் 11ஆம் வீட்டையும் சனி 12ஆம் வீட்டில் இருந்து 2ஆம் வீட்டையும் பார்ப்பதால் சில பிரச்சனைகளும் ஏற்படும். அவற்றால் குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் வரக்கூடும். எனவே நீங்கள் சரியான நேரத்தில் சூழ்நிலைகளை கையாள வேண்டியிருக்கும். செவ்வாய் மற்றும் சுக்கிரன் 5வது வீட்டில் தங்கள் செல்வாக்கை செலுத்துவார்கள். இது உங்கள் உறவில் அன்பின் மீது சிறப்பு ஈர்ப்பை அதிகரிக்கும். நீங்கள் உங்கள் காதலியின் இதயத்திற்கு நெருக்கமாக இருப்பீர்கள். உங்கள் இருவருக்கும் இடையே நல்ல ஈர்ப்பு இருக்கும். இது முழு காதல் சாத்தியங்களை உருவாக்கும். மாதத்தின் இரண்டாம் பாதியில் செவ்வாய் 12ஆம் வீட்டில் இருந்து உங்கள் 7வது வீட்டை பார்ப்பார். அத்தகைய சூழ்நிலையில் உங்கள் மனைவியுடனான உறவில் சில பிரச்சினைகள் ஏற்படலாம்.
ஒருவரையொருவர் சரியாக புரிந்து கொள்ள இயலாமையால் உங்கள் இருவருக்குள்ளும் சில தவறான புரிதல்கள் ஏற்பட்டு உங்கள் உறவை கெடுக்கலாம். உங்கள் ராசிக்கு 11வது வீட்டில் செவ்வாயும் சுக்கிரனும் பெயர்ச்சிப்பதால் தொடர்ந்து உங்களுக்கு பண பலன்கள் கிடைக்கும். கடின உழைப்பு எதுவாக இருந்தாலும் நல்ல வருமானம் கிடைக்கும். வேலையிலும் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உங்களின் 12ஆம் வீட்டில் சூரியன், சனி, புதன் பெயர்ச்சிப்பதால் முதல் வீட்டில் ராகு பகவான் பெயர்ச்சிக்கிறார். சுக்கிரனும் செவ்வாயும் 12ஆம் வீட்டில் நுழைந்து ஆரோக்கியத்தை கெடுக்கலாம். உடல்நல பிரச்சனைகளுக்காகவும் செலவு செய்ய நேரிடலாம். பரிகாரம்: தினமும் உங்கள் நெற்றியில் மஞ்சள் அல்லது குங்கும பொட்டு வைக்கவும்.